ஸ்ரீ சுவாமி சிவானந்தா சுவாமி சிவானந்தரின் சுயசரிதை அத்தியாயம் 9. வாழ்க்கையின் லக்ஷியம், வாழ்க்கையின் தத்துவம். தத்துவத்தின் குறிக்கோள் சரியான வாழ்க்கை. சரியான வாழ்க்கை என்பதன் பொருள் அதற்கு எவ்வாறு இலக்கணம் சொல்லப்படுகிறது என்பதை சார்ந்திருக்கிறது. தத்துவார்த்தமற்ற வாழ்க்கையை குறிக்கின்ற பூரணமற்ற தன்மையிலிருந்து விடுபட்ட ஒரு ஞான வாழ்க்கையே அது. தத்துவம் என்பது இவ்வுலகின் அனுபவ உண்மைகளை புறக்கணித்து செல்லுகின்ற அறிவாற்றலின் திருப்பமோ அல்லது படாட்டோபமான வித்யா கர்வமோ அல்ல, மேதா விலாசத்தின் அற்புத செய்கையோ அல்லது கவலையற்ற உள்ளத்திற்கு ஒரு வெறும் பொழுதுபோக்கோ என்பதற்கு மாறாக தத்துவம் என்பது அனுபவமாகிய சிக்கல்களை சாதுரியமாக பகுத்து பார்த்தல் என்பதோடு இவ்வுலகின் பல்வேறு அனுபவங்களுக்கும் காரணமாக விளங்குகின்ற நடவடிக்கைகளையும் ஒழுங்குபடுத்த கூறி கருதி அப்பேற்பட்ட ஞான தியானங்களினின்றும் பரிணமித்த ஒரு விஞ்ஞான பூர்வமான தேற்றமே ஆகும். ஆகவே தத்துவம் என்பது எங்கு வாழ்க்கையின் பொதுவான நோக்கம் ஊடுருவி பார்க்கப்பட்டு எங்கு வாழ்க்கையுடனேயே ஒன்றுவிட்ட அந்த அதிசிரேஷ்ட வாழ்க்கை உணரப்படுகிறதோ அப்பேற்பட்ட ஒரு வகையான பூரணத்துவம் வாய்ந்த வாழ்க்கை பெருங்கலையாகும். என்னால் போதிக்கப்படும் தத்துவம் ஒரு கனவுலக மானசீக உலகை ஒதுக்கிய மாயை கொள்கையோ அல்லது மனித வர்க்கத்தின் உலகை உறுதிப்படுத்துகின்ற ஒரு முரட்டு கொள்கையோ அல்ல. இது பிரபஞ்சத்தின் தெய்வ தன்மையினுடையவும் பிரபஞ்சத்தின் பூரணத்துவம் வாய்ந்த ஆத்மாவோடு அந்நியமாக விளங்குகின்ற மனிதனுடைய ஆத்மாவின் அழியா தன்மை உடையதும் இருக்கின்ற ஒரே உண்மை பொருளாகி மிக உயர்ந்த பிரம்மனுடன் இப்பிரபஞ்சத்திலுள்ள ஒவ்வொரு பொருளின் அத்தியாவசிய ஒற்றுமையை விளங்குகின்றதுமாகிய கொள்கையை ஆகும். வேதாந்தத்தின் ராஜ்யம் உலகத்திற்கு அப்பாற்பட்டிருந்த போதிலும் அது மனதை பிளக்கின்ற பரிதாபகரமான இவ்வுலக நிலையை கண்டு கண்ணை மூடிக்கொள்ளவோ அல்லது பிரத்யட்ச வாழ்க்கையை நோக்கி கீழ்முகமாக இழுக்கப்படும் போது இந்த உடலையும் உள்ளத்தையும் ஒதுக்கி தள்ளிவிடவோ இல்லை. சம்பூரண வளர்ச்சி. இந்த ஒரு பிரம்மன் அல்லது மேலான ஆத்மா அதனுடைய எல்லா தளங்கள் அல்லது காட்சிப்படிகளின் எதிர்மாறான பிரபஞ்சமாக தென்படுவதால் சாதகன் உயர்ந்த பிற தரிசனத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் தாழ்ந்ததற்கு வணக்கம் செலுத்தியாக வேண்டியிருக்கிறது. நல்ல ஆரோக்கியம், நன்றாக புரிந்து கொள்ளும் தன்மை, ஆழ்ந்த ஞானம், சக்தி பொருந்திய மனோபலம், நடத்தையிலே நாணயம் ஆகியவையெல்லாம் வேதாந்தத்தால் உபதேசிக்கப்படுகிற எடுத்துக்காட்டை உணர்வதற்கான முறையின் பாகங்களாகும். நான் தாழ்ந்த ஆத்மாவின் நானாவித ஒழுக்கத்தையும் வற்புறுத்துகிறேன். வேதாந்த உபதேசங்கள் யோகம், பக்தி அல்லது கர்மா ஆகியவற்றிற்கு மாறுபட்டவை அல்ல. இவை அனைத்தும் அதனுடைய அனுபவத்தின் பல்வேறு படிகளிலே ஒன்றாகின்ற மூல தத்துவங்களாக ஒன்று சேர்த்து கலக்கப்படுகின்றன.
அனுசரித்து போதல், இணக்கமாக போதல், சரிப்படுத்திக் கொண்டு போதல், ஒவ்வொன்றிலும் நல்லதை காணல், இயற்கையின் எல்லா தத்துவங்களையும் பயனுள்ள முறையில் ஆத்மானுபூதியை நோக்கி செல்லும் தனிப்பட்டவனுடைய பரிணாம முறையில் மனித சக்திகளை சம்பூர்ணமான அனுசரணை பாதையோடு உபயோகத்திற்கு கொண்டு வருதல் ஆகியவைகள் என்னுடைய வாழ்க்கை தத்துவத்தை உருவாக்கப் போகின்ற சில முக்கியமான அம்சங்களாகும். ஏனெனில் கடவுள் எல்லாமாக இருப்பதால் எல்லாரையும் நேசித்தல், எல்லோரிலும் இறைவனை காணல், எல்லோருக்கும் சேவை செய்தல், இறைவனை எல்லோருடைய அபேதமாக பூரணத்துவமான ஒரு முழு பொருளாக உணர்தல் ஆகியவைகள் முக்கியமான விதிகள். முழு முதற் பொருளை அறிதலாகிய இந்த மாபெரும் ஆத்மீக லட்சியத்தை நோக்கி இடையூறின்றி சாதகன் தன்னுடைய சாதனையில் செல்ல வேண்டி நான் என்னுடைய எல்லா புத்தகங்களிலும் இந்த உடல், ஜீவன், உள்ளம், அறிவு ஆகியவை சம்பந்தப்பட்ட எண்ணமாகிய தலங்களை தாண்டுவதை பற்றியும் அவற்றை அடக்கி ஆளுகின்றதை பற்றியும் வழிகள் சொல்லியிருக்கிறேன். வேதாந்தம் என்பது ஒரு தத்துவமும் வாழ்க்கை முறையும் ஆகும். அது ஆத்மீக உணர்வை பற்றிய முறைகளை பற்றியும் அழியா தன்மையின் நேரடியான அனுபவத்தையும் ஆத்மாவின் எங்கும் நிறைந்த தன்மையை பற்றியும் உபதேசிக்கின்றது. அங்கு ஆத்மாவில் இந்த பிரபஞ்சம் ஆத்மாவோடு அனன்யமாக இருப்பதை உணரப்படுகிறது. அங்கு ஆத்மனை தவிர மற்றொன்று இருக்க முடியாது. இந்த உயர்ந்த உணர்வின் பயனாக அனுபூதி அடைந்த முனியானவர் இப்பிரபஞ்சத்தின் ரட்சகராக சர்வபூத்த ஹிதே ரதஹ் ஆகிவிடுகின்றார். என்னுடைய சித்தாந்தம் ஆத்மனை ஒவ்வொரு ஜீவனிலும் அல்லது உருவத்திலும் காணுதல், பிரம்ம உணர்வை எங்கும் உணர்தல், எல்லா நேரங்களிலும் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் ஒவ்வொன்றையும் ஆத்மனாக பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், முகர்தல் ஆகியவை என்னுடைய சித்தாந்தம். பிரம்மனிலே வசித்தல், பிரம்மனிலே உருகுதல், பிரம்மனுடன் இரண்டர கலத்தல் என்னுடைய சித்தாந்தமாகும். பிரம்மனில் ஒன்றாக இருந்து கொண்டு கைகளையும் உள்ளத்தையும் இந்திரியங்களையும் உடலையும் மனித சமுதாய சேவைக்காக பயன்படுத்தவும், பக்தர்களை உயர்த்துவதற்காக இறைவன் திருநாமங்களை பாடவும், உண்மையான சாதகர்களுக்கு உபதேச மொழிகள் கொடுக்கவும், புத்தகங்கள், சிறுநூல்கள், துண்டு பிரசுரங்கள், சஞ்சிகைகள், மேடை பிரசங்கங்கள் ஆகியவற்றின் மூலமாக ஞானத்தை பாரெங்கிலும் பரப்புதல் ஆகியவை எனது சித்தாந்தம். பிரபஞ்சத்திற்குரிய நண்பனாக இருத்தலும் பிரபஞ்சத்திற்குரிய இரட்சகனாக இருத்தலும், ஏழை, அனாதை, ஆதரவற்றோர், வீழ்ச்சியுற்றோர் ஆகியோரின் நண்பனாக இருத்தலும் எனது சித்தாந்தம். நோயுற்றோருக்கு சேவை செய்தல், அவர்களுக்கு ஜாக்கிரதையாகவும் அனுதாபத்துடனும் அன்புடனும் சிகிச்சை செய்தல், மனமுடைந்தோருக்கு உற்சாகமூட்டுவது, எல்லோரிடத்தும் சக்தியையும் ஆனந்தத்தையும் ஊட்டுவது, ஒவ்வொரு ஜந்துவிடமும் ஒருமைப்பாட்டை உணர்வது, எல்லோரையும் சமநோக்கோடு நடத்துவது ஆகியவை என்னுடைய புனிதமான சித்தாந்தமாகும். என்னுடைய சித்தாந்தத்தில் முனிவர்களோ அல்லது பாவிகளோ, விவசாயிகளோ அல்லது அரசர்களோ, பிச்சைக்காரர்களோ அல்லது சக்கரவர்த்திகளோ, நண்பர்களோ அல்லது பகைவர்களோ, ஆண்களோ அல்லது பெண்களோ, குருக்களோ அல்லது சீடர்களோ கிடையாது. இது எல்லாம் பிரம்மன், இது எல்லாம் சச்சிதானந்தா.
சக்தி, மாபெரும் வேலை இவற்றின் ரகசியம். நான் இப்பொழுது 1958இல் 72 வயது உடையவன். நான் என்னை சுறுசுறுப்புடன் வைத்திருக்கிறேன். நான் எப்பொழுதும் பேரானந்தமும் சந்தோஷமும் உடையவனாக இருக்கிறேன். நான் இன்னும் அதிகமான வேலை செய்ய முடியும். நான் ஆசிரமத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான மாணவர்களை நேரடியாக கவனித்துக் கொள்கிறேன். தெய்வ நெறி கழகம், ஆரண்ய பல்கலைக்கழகம், ஜெனரல் ஹாஸ்பிட்டல் ஆகியவற்றின் நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொள்கிறேன். தொலைவான இடங்களிலுள்ள ஆயிரக்கணக்கான மாணாக்கர்களுக்கு கடித போக்குவரத்து மூலம் வழிகாட்டுகிறேன். நான் அச்சகத்தின் பேரிலும் மாணாக்கர்களுக்கும் நூல் நிலையங்களுக்கும் மத ஸ்தாபனங்களுக்கும் புத்தகம் அனுப்புவதிலும் அதிக கவனம் செலுத்துகிறேன். நான் இன்னும் அதிகமாக செய்ய முடியும். இந்த சக்தி பொருந்திய வேலையை செய்வதற்கான என்னுடைய சக்தியின் ரகசியம் என்னவென்றால், நான் எப்பொழுதும் தெய்வீக உணர்வை வைத்துக் கொண்டிருப்பதுதான். பார்வை கோணத்தை மாற்றி எப்பொழுதும் சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருங்கள். எங்கும் நல்லதையே காணுங்கள். ஆனந்த கூத்தாடுங்கள். தெய்வீக எண்ணங்களால் உள்ளத்தை நனைத்தெடுங்கள். உடனேயே நீங்கள் உள்ளிருந்து பிரமாதமான அந்தரங்க ஆத்மீக பலத்தையும் ஆத்மீக சக்தியையும் உணர்வீர்கள். இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கும் அமைதியை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. உன்னுடைய உள்ளத்தை உட்புறமாக நகரும்படி செய்கின்ற, உள்ளத்தை ஒரே நோக்கமுடையதாகவும் ஸ்திரமாகவும் இருக்க செய்கின்ற எந்த முறையை வேண்டுமானாலும் அனுசரித்துக் கொள்ளுங்கள். இந்திரியங்களின் மீது கட்டுப்பாடு வைத்திருங்கள். எச்சரிக்கையான விழிப்பும் தீவிரமான நம்பிக்கையும் கொண்டிருங்கள். மனோசக்தியை அபிவிருத்தி செய்யுங்கள். இல்லாவிடில் விக்ஷேபமும் ஆலசியமும் ஊசலாட்டமும் சோம்பேறித்தனமும் உங்களை வென்றுவிடும். பிரார்த்தனையின் மூலம் குணப்படுத்துதல். உலகம் பூராவும் வைத்தியர்கள் ஏழை நோயாளிகளிடம் ஏராளமான மருந்துகளை கொண்டு சோதனை செய்து பார்க்கின்றனர். வைத்தியர்கள் மேலும் மேலும் செல்வம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற சுயநல எண்ணத்துடன் வேலை செய்யும் போது நிரந்தரமான நீடித்திருக்கின்ற குணத்தை எப்படி எதிர்பார்ப்பது? ஆயுர்வேத முறையில் மேதாவிகள் கலப்பற்ற மருந்துகளை இமயமலை மூலிகைகளிலிருந்து, விதைகளிலிருந்தும் வேர்களிலிருந்தும் தயாரிக்கிறார்கள். அவர்கள் நோயாளிகளினுடைய நாடிகளை கவனித்து நோயை சரியாக கண்டுபிடித்து ஒரு நிரந்தரமான குணத்தை நோயாளிகளிடம் ஏற்படுத்த பலன் தரக்கூடிய மருந்துகளை குறிப்பிடுகின்றனர். நோயாளிகளும் பெருமளவு இயற்கை முறைகளையே பின்பற்றி தகுதியான உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து கைதேர்ந்த வைத்தியர்களினுடைய ஆலோசனையை பின்பற்ற வேண்டும். இந்த ஆசிரமத்தில் நான் சிவானந்தா பொது ஹாஸ்பிட்டலில் எல்லா முறைகளையும் சேர்த்து வைத்திருக்கிறேன். எல்லா முறை மருந்து வகைகளிலும் கைதேர்ந்த வைத்தியர்கள் இருக்கின்றனர். இதை தவிர எனக்கு மந்திரத்தின் சக்தியிலும் இறைவனுடைய கருணையிலும் பெரும் நம்பிக்கை உண்டு. விஸ்வநாதர் ஆலயத்தில் நடத்தப்படுகின்ற விசேஷ பிரார்த்தனைகளின் மூலமாக தூரத்தில் உள்ள இடங்களில் கூட நம்பிக்கை இழக்கப்பட்ட நோயாளிகளிடம் அதிசயத்தக்க குணம் ஏற்பட்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். பிரார்த்தனைகள் மூலமாக குணப்படுத்துவதில் மந்திரங்களை உச்சரித்தும் பிரார்த்தனைகள் செய்தும் நோய்களை குணப்படுத்துவதில் எனக்கு அபார நம்பிக்கை உண்டு. பலன் அதிசயத்தக்கது. இறைவனுடைய திருநாமம் அவ்வளவு பலனளிக்கக்கூடியது. நான் இதை நாமாபதி என்று அழைக்கின்றேன். ஓம் தத் சத். ஓம். தொடரும்.